கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலக கூட்ட அரங்கில் முதல் முறையாக இந்திய தரநிர்ணய அமைவனம் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான இந்திய தரநிலைகளை பயன்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி கூட்ட அரங்கில் பெங்களூரை சேர்ந்த இந்திய தரநிர்ணய அமைவனம் சார்பாக முதல் முறையாக கிராம பஞ்சாயத்து அளவில் இந்திய தரநிலைகளை பயன்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்களான திருமதி ரேகா கணேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமினை இந்திய தரநிர்ணய அமைவனம் முன்னாள் இயக்குநர் தாமரை செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பஞ்சாயத்து செயலாளர் ஆகியோருக்கு இந்திய தர நிர்ணயம், தற்போது பொருட்களுக்கான தரத்தை முறைப்படுத்துதல், பொருட்களுக்கான ISI தரச் சான்றிதழ் மற்றும் ISO தரச் சான்றிதழ் வழங்குதல், ஆய்வகத்தில் பொருட்களுக்கான தரத்தை உறுதி செய்தல், தங்க நகைகளுக்கான ஆல் மார்க்கிங் தரச் சான்றிதழ் வழங்குதல் மற்றும் தங்கத்தின் தூய்மை தன்மையை உறுதிப்படுத்துதல், வெளிநாட்டு தயாரிப்புகளுக்கான தரச் சான்றிதழ் சேவை வழங்குதல், மின்னணு மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களுக்கான BIS தரச் சான்றிதழ்களுடன் கூடிய கட்டாய பதிவுச் சான்றிதழ்கள் மற்றும் BIS care செயலியின் பயன்பாடு குறித்த பல்வேறு பயிற்சிகளை அளித்தார். மேலும் கிராம பஞ்சாயத்து அளவில் பொருட்கள் வாங்கும் பொழுது அரசு இ சந்தையில் ISI தரச் சான்றிதழ் மற்றும் கட்டாய சான்றிதழ் ஆகியவை உள்ளதா என்பதை பார்த்து பொருட்கள் வாங்க வேண்டும். தற்போது 723க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு அரசு தரப்பில் BIS கட்டாய தரச் சான்றிதழ் தேவை என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர், தலைக்கவசம், சிமெண்ட் குக்கர், விளையாட்டு பொம்மைகள், காலணிகள், வாகனங்களின் டயர்கள், பால் பவுடர் போன்ற பொருட்களுக்கு கட்டாய தரச் சான்றிதழ் அறிவிக்கப்பட்டுள்ளது. தர குறைபாடு உள்ள பொருட்கள் பற்றி புகார்களை BIS care செயலின் உதவியோடு எளிதில் பதிவு செய்வது குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் 30க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.